ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my channel Vithya's Thought. இது Meesho ஓட அன்பாக்சிங் வீடியோ தாங்க. இது வந்து என்னோட செகண்ட் ஆர்டர் வந்து ஓப்பன் பண்ணி பாப்பா காட்டுறா. ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஸ்லிப்பர் வாங்கியிருந்தேன். செகண்ட் டைம் வந்து வெஜிடபிள் கட்டிங் போர்டு தான். ஏற்கனவே நான் பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது கட் பண்ணுறப்ப அந்த பீசஸ்லாம் எதோட ஆட் ஆகுது அப்படிங்கிற ஒரு சிந்தனை, அது எங்கே போகும், ஃபுட்டோட தான் ஆட் ஆகும். ஸோ வுட்டில் யூஸ் பண்ணலாமேன்னு பார்க்குறப்ப சூப்பர் மார்க்கெட் எல்லாம் வந்து 300 400 சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து மீஷோவில் நான் சர்ச் பண்ணுறப்போ 124 ருபீஸ்க்கு நான் சிம்பிளாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. ப்ளேவுட் வந்து நல்லா ஷைனிங்காக ரெண்டு பக்கமும் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. வெஜிடபிள் கட் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மழை நாள் பனி நாள்லாம் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நல்லாவே ரெண்டு பக்கமும் ஷைனிங்காக இருந்தது. இதோட டென்சிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதான். 124 ரூபாய்க்கு எவ்வளோ எதிர்பார்க்கணுமோ அவ்வளோதான் இருந்தது இல்லைங்களா? ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.